ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்குள் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று. நான் ஏன் எப்போதும் ஒவ்வொரு நாளும் கோபப்பட்டு மக்களிடம் கத்துகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. அதை நான் வெறுக்கிறேன். ஆனாலும் என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று ஒருவர் கூறினார். அது உங்கள் அனுபவமாக இருந்தால் நீங்கள் இப்படி உங்களுக்குள்ளே சொல்லுங்கள், இன்று முதல் நான் வித்தியாசமானவன். ஏனென்றால் என் பரலோக பிதாவின் தன்மையும் குணாதிசயமும் என்னிடம் உள்ளது. நான் பொறுமையானவன், நான் நிதானமானவன், நான் சாந்தமானவன், நான் கருணையும் இரக்கமும் உள்ளவன். தேவனுடைய தெய்வீக பண்புகளையும் உங்கள் ஆவியின் இயல்பையும் நீங்கள் அங்கீகரிப்பதின் மூலம் உங்கள் ஆவியில் இருக்கும் தேவனின் தன்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களில் உள்ள சகல நன்மைகளும் தெரியப்படுகிறதுனாலே உம்முடைய விசுவாசத்தின் அந்யோன்யம் கிறிஸ்து இயேசுவுக்காக பயன்பட வேண்டும் என்று வேண்டுதல் செய்கிறேன். பிலோமான் ஒன்று ஆறு. ஆவியின் எல்லா கனிகளும் உங்களுக்குள் இருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டு அறிவியுங்கள். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் இவை உங்கள் ஆவியில் இருக்கிறது என்று தேவ வார்த்தை கூறுகிறது. ஆகையால் அன்புடன் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, மக்களை எப்படி நேசிப்பது என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லாதீர்கள். மாறாக நான் அன்பால் நிறைந்திருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரால் தேவ அன்பு என் இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. நான் தேவ அன்பின் வெளிப்பாடு, என் உள்ளத்திலிருந்து அன்பு பரவுகிறது என்று கூறுங்கள். உங்களுக்குள்ளே என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இது உங்களுக்கு எப்படி தெரியும்? தேவனுடைய வார்த்தையின் மூலமாக அறியலாம். உதாரணமாக, நீங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனுடைய நீதி என்று தேவ வார்த்தை சொல்லுகிறது. எனவே நீங்கள் நீதிமானாக இருக்க முயற்சிக்கிறீர்கள் என்று சொல்லாதீர்கள். வார்த்தை சொல்லுகிறபடி நீங்கள் நீதிமான் என்று சொல்லுங்கள். மேலும் உங்கள் விசுவாசம் வளர்ந்து பலனளிக்கிறது என்று அறிவியுங்கள். ஏனென்றால் விசுவாசம் உங்கள் மறுபடியும் உருவாக்கப்பட்ட மனித ஆவியின் பண்புகளில் ஒன்றாகும். தேவ வசனங்களின்படி உங்களுக்கு ஏற்கனவே விசுவாசம் இருக்கிறது. ரோமர் பனிரெண்டு மூணு. உங்கள் விசுவாசத்தால் நீங்கள் எதையும் செய்ய முடியும், எதையும் பெற்றுக்கொள்ள முடியும், எங்கும் செல்ல முடியும். மற்றும் தேவன் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று முன்குறித்தாரோ அவ்வாறாகவே இருக்க முடியும். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம்போ என்று சொல்ல அது அப்புறம்போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொன்னார். மத்தேயு பதினேழு இருபது. நான் வார்த்தையை தியானிக்கும் போது என் உலகத்தை ஆசீர்வதிக்கும்படி என் ஆவியின் தெய்வீக பண்புகள் வளர்க்கப்பட்டு என் மூலம் வெளிப்படுத்தப்படுகின்றன. நான் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம் மற்றும் இச்சையடக்கத்தின் உருவமாய் இருக்கிறேன். உமது கிருபை என்னில் வல்லமையாய் கிரியை செய்வதற்காகவும் உமது வெளிச்சத்தில் நடந்து உமது விருப்பங்களை எப்போதும் நிறைவேற்றுகிற விசுவாசத்துக்காகவும் நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று நாம் அர்ப்பணிப்போமா? தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. Praise God.